ஓகே லாயர் சார், உங்களுக்காக வேணா ஒண்ணு பண்றேன். ஒரு 2 நாள் டைம் தரேன். அதுக்குள்ள நீங்க 2 குடும்பத்தோட பேசி ராஜேஷ் மாலதியோட கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. இல்ல நாங்க கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதா இருக்கும். அதுக்கு ராஜேஷ் ஒத்து வரலைன்னா கற்பழிப்பு கேஸ்ன்னு எஃப்ஐஆர் போட்டு கோர்ட்ல ஒப்படைக்க வேண்டி வரும்.
அப்போ இப்போ ராஜேஷ் என் கூட அனுப்பிச்சு வைங்களேன் மேடம்.
சாரி சார், அனுப்ப முடியாது. அவர் இங்கதான் இருப்பாரு, நான் பாத்துக்கிறேன். நீங்க கிளம்புங்க.
நாங்கள் ராஜேஷ் கூட கொஞ்சம் பேசலாமா?
சரி, போய் பேசுங்க.
எதுக்குப்பா அவசரப்பட்டு நடந்த எல்லாத்தையும் சொன்னேன்?
நான் ஏன் சார் பொய் சொல்லணும்? அதுக்கு எனக்கு அவசியமும் இல்லை. என்னால் பொய் சொல்ல முடியாது.
என்னப்பா நீ சில நேரம் உண்மையை நிரூபிக்கவே பொய் சொல்லித்தான் ஆகணும். சரி பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்.
நீ எதுக்கும் பயப்படாதடா. அதான் இவங்க ஏதோ 2 நாள் டைம் சொல்லியிருக்காங்கல்ல, அதுக்குள்ளே நாங்கள் எல்லாத்தையும் பண்ணிடுறோம்டா. நீ தைரியமா இருடா.
அது மட்டும் இல்லைண்ணே, மல்லிகா பாவம்ண்ணே, அவ பயந்துருப்பா. கொஞ்சம் போய் பார்த்து பேசுங்கண்ணே.
நானும் பாரதியும் போய் பேசுகிறோம்டா. நீ ஏன் அதை பற்றிலாம் யோசிக்கிற? நீ தைரியமா இருடா, புரியுதா? ஆ, போயிட்டு வந்துடுறோம்.
ஆ.
நல்லாவே நடிக்கிற. நீ யார், எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் உங்கள் அக்கா என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்ன உடனே நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு பதில் எங்ககிட்ட சொன்னவ தானே நீ? சொத்துக்காக உங்கள் அக்கா வயிற்றுல வளர்ந்த குழந்தை கருவிலே அழிக்க நினச்சவ தானே நீ? இதெல்லாம் உனக்கு சாதாரணமான விஷயம். மற்றவங்களுக்கு வேணால் இது ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் இதோட லோக்கலாக இதோட கேவலமாக கூட நீ இறங்கணும்னு எனக்கு தெரியும்.
நீ எல்லாம் ஒரு பொண்ணா? இதுக்கு முன்னாடி நான் அமைதியா இருந்தேன். இனிமேல் இந்த சந்தோஷ் யாருன்னு உனக்கு காட்டுறேன்.
ஹலோ, என்ன மிரட்டுறீங்களா? லாயர் சார், முதல்ல அவரை கூட்டிட்டு போங்க.
சும்மா இருங்க மேடம், இவளை பத்தி உங்களுக்கு தெரியாது. சொத்துக்காக இவளை சீப்பா இவளை கேவலமாக பண்ணுவ.
சந்தோஷ், சந்தோஷ், நீங்க வாங்க போலாம்.
இல்லைங்க, யாரோட தங்கச்சி இவளுக்கு மட்டும் எப்படி இப்படி ஒரு புத்தி வந்திருக்கு?
அந்த அறிவு அவளுக்கு இருந்தா இப்படியே பிஹேவ் பண்ண போறா. நீங்க வாங்க போலாம்.
ஹலோ, எல்லாரும் என்ன பண்றீங்க? ஏன் ஸ்டேஷன்ல ஏன் முன்னாடியே அந்த பொண்ணு ஆளாளுக்கு மிரட்டிட்டு இருக்கீங்க? கிளம்புங்க.
போறோம் மேடம், போறோம். அவ வடிக்கிற நீலிக்கண்ணீரை நம்பி நீங்க தப்பான ஆக்ஷன்ஸ் எடுத்துட்டு இருக்கிறீங்க. ஆனா உண்மை ஒரேடியா ஓஞ்சு போயிடாது. கூடிய சீக்கிரமே இவ யாருங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அப்ப வருத்தப்படுவீங்க. நீங்க வாங்க போலாம்.
ஹே, நீ பொண்ணாடி, நீ வசதியான வாழ்க்கைக்காக என்ன வேணாலும் பண்ணுவியா?
நான் தான் சொன்னேன்ல, நீ தான் கேட்கல. ராஜேஷ் என் கழுத்துல தான் தாலி கட்டுவான்னு சொன்னல்ல, இப்போ கட்டித்தான் ஆகணும். உன்னால என்ன அடிக்க மட்டும்தான் முடியும். அடிச்சுக்க, கோவம் தீர்ற வரைக்கும் அடிச்சுக்க. ஆனா ஒண்ணு, உன்னால எனக்கு ராஜேஷ்க்கு நடக்கிற கல்யாணத்தை நிறுத்த முடியாது.
ராஜேஷுக்கு மல்லிகாவுக்கும் கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். பாரதி நடத்தி வைக்காம விட மாட்டான். நீ ராஜேஷ் ராஜேஷ்னு துணியை கிழிச்சுக்கிட்டு தெரு தெருவா அலை தாண்டி போற.
நீங்க யாரு நினைச்சும் ராஜேஷ் மல்லிகா கல்யாணம் நடக்காது. நான் எடுத்த முடிவு தான் முடிவு. எனக்கும் ராஜேஷ்க்கும் தான் கல்யாணம் நடக்கும். அதுதான் ராஜேஷோட விதி.
எனக்கு எல்லாமே குழப்பமா இருக்குங்க. எது சரி எது தப்புன்னே எனக்கு புரியல. என்ன முடிவு எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
உங்களுக்கு மனசுல எந்த குற்ற உணர்வும் வேண்டாம். அவளை பெத்தவன் நானே சொல்றேன், ராஜேஷ் மல்லிகா கல்யாணம் தான் நடக்கணும். அதுதாங்க நியாயம்.
என்னங்க வந்து இங்கேயே உட்காந்துட்டீங்க? உள்ள வாங்க.
அப்பா, உள்ள வந்து கொஞ்ச நேரம் படுங்கப்பா.
ஏங்க என்னங்க இது? உள்ள வாங்கன்னு சொல்றேன்ல.
பார்த்து பார்த்து நல்லது கெட்டது சொல்லி வளர்த்த பொண்ணு இப்படி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி நிற்க வச்சு அசிங்கப்படுத்திட்டாலே கோகிலா. இதுக்காக நம்ம இவ்வளோ பாடுபட்டோம்.
அதையே நினைச்சிட்டு இருக்காதீங்க. உள்ள வாங்க, வந்து தலையை முழுகுங்க. மாலத்தின்னு ஒருத்தி செத்துட்டா. வாங்க, உள்ள வந்து தலையை முழுகுங்க.
அவ செத்துட்டான்னு தலையை மூழ்கிட்டு நாம மறந்துடலாம். ஆனால் பாரதி குடும்பம், அந்த குடும்பம் எப்படிடி தலையை முழுக முடியும்? இந்த அவமானத்தை எப்படிடி மறக்க முடியும்? அந்த மல்லிகா பொண்ணு அது என்ன பாவம் பண்ணுச்சு? அந்த குடும்பத்தோட நிலைமையை நினைச்சு பார்த்தியா? நாம் தானே சொன்னோம், மாலதி பற்றி கவலைப்படாதீங்க, ராஜேஷுக்கும் மல்லிகாவுக்கும் கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணுங்கன்னு நாம் தானே சொன்னோம். நம்ம பேச்ச நம்பித்தானே அவங்க எல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க.
அப்பா, சிதம்பரம் அங்கிள் ஏதாவது செஞ்சு ராஜேஷ் மல்லிகா கல்யாணத்தை நடத்திடுவார்ல?
என்ன நடக்கும்னே தெரியலையேடா. கடவுள் தான் ராஜேஷை மாலதி கிட்ட இருந்து காப்பாற்றணும். அந்த மனுஷன் சிதம்பரம் என்ன வரம் வாங்கிட்டு வந்தாரோ, கடவுள் ஏன் தான் இப்படி சோதிக்கிறாருன்னே தெரியல.
அப்பா, நான் கல்யாணத்துக்கு வந்திருக்க கூடாதுப்பா. இவளை தனியாக விட்டுட்டு வந்தது தான் பெரிய தப்பா போச்சு.
இப்படி கேஸ் கொடுக்குற உருவத்தில் ஒரு பாவி பையன் வருவான்னு யாருக்குடா தெரியும்? இல்லை இவதான் இப்படி போலீஸ் வரைக்கும் போவான்னு நாம நினைச்சோமா?
நம்ம பாரதிக்கு தாங்க எல்லா சிக்கலுமே, அவளுக்கு தான் அசிங்கம்.
அவளால நம்ம பாரதிக்கு ஏதாவது பிரச்சனைனா பெத்த மகன் கூட பார்க்காம கொலை பண்ணிவிட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன். அதான் நடக்கும்.
அம்மா, ஒரு நாள் அக்கா இங்க வந்திருந்தப்ப மாலதியில நான் அந்த வீட்டுக்கு வரதை யாராலும் தடுக்க முடியாது, நான் வந்ததும் அந்த வீட்டை விட்டு உன்னை வெளியே தள்ளுறதையும் யாராலும் தடுக்க முடியாதுன்னு சொன்னாமா. அதை நினைச்சா பயமா இருக்குமா. என்ன நடக்குமோ தெரியல.
சந்தோஷ், டேய் ராஜேஷ் எங்கடா? ராஜேஷ் வரலையா? வரமாட்டானடா? உன்கிட்ட தானடா கேக்குறேன், சொல்லுடா.
இருங்க.
அப்பா எங்க?
உள்ள இருக்காரு.
டேய், என்னாச்சு? ஏன் அவனை கூட்டிட்டு வரல?
சரி, எங்க அவர் ஏதாவது சாப்பிட்டாரா?
எதுவுமே சாப்பிடல, அப்படியே தான் உட்கார்ந்துட்டு இருக்காரு.
அவர் சாப்பிடலன்னா அப்படியே விட்டுறதா? ஃபோர்ஸ் பண்ணி ஏதாவது கொடுக்க வேண்டியதானே? அவர் ஹார்ட் பேஷண்ட் வேற.
இல்ல, நான் எவ்வளவு
நல்ல மனுஷனுக்கு தான் கடவுள் சோதனை அள்ளி அள்ளி கொடுப்பான். ஏன் தான் இவர் இப்படி சோதிக்கிறான்னே தெரியல.
உன்னதானடா கேக்குறேன், ராஜேஷ் அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா? அங்கே வச்சுக்க போறாங்களாமா? இனிமே இங்க அனுப்பவே மாட்டாங்களாமா? சொல்லுடா. ச்சே கடவுளே. ராம், நீங்களா சொல்லுங்க, என்னாச்சு? இனிமே அவனுக்கு அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா?
பொறுமையா இருங்க, இப்போதைக்கு அனுப்ப மாட்டேன்னு சொல்லிருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம
அப்போ இப்போதைக்கு அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, அவங்க அங்கேயே வச்சுக்கிட்டோம் வச்சுக்கிட்டோம், நல்லா அடிக்கட்டும், நல்லா அடிச்சு கொல்லட்டும். அப்பதான் மாலதிக்கு மனசாரும்.
சித்தி, அத்தை, என்ன சித்தி இது?
பாருங்க,
சித்தி, இங்க பாரு,
எந்த தப்பும் இல்ல, நம்ம எல்லாருக்கும் தெரியும். கூடிய சீக்கிரமே அது சட்டத்துக்கு முன்னாடி நிரூபணமாகி அவன் வெளியில வந்துருவான். நீங்க அழாதீங்க.
ஆமா சித்தி,
எமோஷன் ஆகாதீங்க, அவன் வந்துருவான். அதை பத்தி தான் அப்பா கிட்ட பேசுறதுக்காக போறோம். அப்பா உள்ளதானே இருக்கார்.
சித்தி, சித்தி அழாத ப்ளீஸ். ஒண்ணும் இல்ல சித்தி, இங்க பாரு எல்லாருமே இருக்காங்க. ராஜேஷ் கண்டிப்பா கூட்டிட்டு வந்துருவாங்க, நீ கவலைப்படாத.
அவங்க என்ன கஷ்டப்படுறான்னு தெரியலையே.
ராஜேஷ் நல்ல புள்ள, அவனுக்கு எதுவும் ஆகாது. நீ அழாத தாயி, நீ அழாத, எல்லாம் நல்லபடியா முடியும்.
என்னால முடியலம்மா.
ஒண்ணும் இல்ல சித்தி, சொன்னா கேளு.
சொல்றத கேளு,
ரொம்ப அழாத சித்தி.
நடந்த எல்லா விஷயத்தையும் ராஜேஷ் ஸ்டேஷனில் வாக்கு மூலமாக கொடுத்துட்டான். ஒழுங்காக அவங்க ரெண்டு பேருக்கும் நீங்களே கல்யாணம் பண்ணி வச்சுருங்க, இல்லைன்னா சட்டப்படி நாங்களே ஸ்டேஷனில் கல்யாணம் பண்ணி வச்சிருவோன்னு அந்த இன்ஸ்பெக்டர் ரொம்ப ரஃபாக வார்ன் பண்ணுறாங்கப்பா.
மாலதியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ராஜேஷ் சம்மதிக்கலனா ராஜேஷ் மாலதியை கற்பழிச்சதா அவன் மேல கேஸ் ஃபைல் பண்ணி அவனை கோர்ட்ல ஒப்படைச்சிறதா சொல்றாங்க.
சார், நாமெல்லாம் சொல்றதை வச்சு தான் எஃப்ஐஆர் போடுவாங்களா சார்?
சார், அந்த இன்ஸ்பெக்டர் ராஜேஷ்க்கு சாதகமா நாம சொல்ற எதையுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப கண்மூடித்தனமா மாலதி நம்புறாங்க.
என்ன நடக்க போதோ ஒன்றுமே புரியல.
சிதம்பரம், இப்படியே இருந்தா எப்படிடா? நீ தான்டா சொல்லணும். நீ ஏதாவது சொல்லு.
பத்ரி இந்திரா, இங்க உட்காந்து பேசுறதுல ஒரு பிரயோஜனம் இல்ல. ராஜேஷ் ஒரு நிமிஷம் கூட இங்க ரிமாண்ட்ல இருக்க கூடாது. போய் அழைச்சிட்டு வந்துடலாம் வா. என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? நல்ல பையனு, சும்மா இருந்தவனு அவன் நினைவு இருந்தப்போ தப்பு பண்ண வச்சு அவன் இவன் கற்பழிச்சான்னு சொன்ன என்ன அர்த்தம்? வாடா போய் கூட்டிட்டு வரலாம்.
அப்பா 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 ப்ளீஸ் நீங்கள் மோஷன் ஆகாதீங்கப்பா. இப்போ நம்ம ஸ்டேஷனுக்கு போய் அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசணும்னா ஏற்கனவே அந்த மாதிரி ரொம்ப ஆர்கண்ட்டாக இருக்காங்கப்பா. It will make the things even worse.
நாம அவசரப்பட்டா எல்லாமே தப்பா போயிடும் சார். இந்த விஷயத்தை நாம ஸ்மூத்தா தான் ஹேண்டில் பண்ணி ஆகணும்.
ஆமாப்பா.
ஆமாம் சார், எஃப்ஐஆர் போடாத அளவுக்கு ஏதாவது பண்ணும் சார்.
என்னடா அநியாயம் இது பத்ரி? எப்படி அது இப்படி கண்டபடி அபாண்டமா பழிய போட்டு நம்ம ராஜேஷ் பையனை பயமுறுத்தி பண்ணி வைக்கிற கல்யாணம் ஒரு கல்யாணம் மாடா? அவன் எப்படி அந்த மாலதியை கட்டிக்குவான்? நமக்கெல்லாம் தெரியாது. அவன் மல்லிகாவை கட்டிக்கணும்னு எவ்வளவு ஆர்வமா இருந்தான்னு. என்னடா அக்கிரமம் இதெல்லாம்? நிச்சயமா இந்த கல்யாணம் நடக்க கூடாதுடா. அவன் மல்லிகாவை தான் கட்டிக்கணும். ஏதாவது பண்ணி ஆகணும்டா பத்ரி. நாம ஏதாவது பண்ணி ஆகணும். பாரதி, நீ இந்த குடும்பத்துக்காக எவ்வளவு பண்ணிருக்கிறமா, என்னெல்லாம் பண்ணிருக்கிற, எத்தனை பெரிய தியாகம் பண்ணிருக்கிற, உன்னை எத்தனை தூரம் வருத்திக்கிட்டு மத்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துருக்கிற. இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனா எல்லாருக்குமே தெரியாதே. தெரிய வேண்டிய அவசியமும் இல்லை.
எத்தனை தூரம் என் குடும்பம் உனக்கு கடமைப்பட்டிருக்குன்னு எனக்கும் பத்ரிக்கு மட்டும்தான் தெரியும். இன்னைக்கு இந்த குடும்பம் இவ்வளவு ஒத்துமையா இருக்குன்னா அது ஒன்னாலதாம்மா, ஒன்னால மட்டும்தான். எனக்கு இவனுக்கும் வயசாயிருச்சு. பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் வந்து மேலே என்ன பண்றதுன்னு தெரியாம பரிதவிச்சுப்போ நீதாம்மா வழிகாட்டின. நீதான் அத்தனை பிரச்சனையும் தீர்த்து வச்ச. இப்ப நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாதும்மா. பாவம், நம்ம ராஜேஷ்க்கும் அந்த மல்லிகாவுக்கும் எப்படியாவது கல்யாணம் நடக்கும். அதை நீதாம்மா நடத்தி வைக்கணும். உன்னாலதாம்மா முடியும். அவன் மல்லிகாவை கட்டிக்கணும்னா முதல்ல மாலதிக்கிட்ட இருந்து அவனை பிரிச்சாகணும். அது ஒன்னாலதாம்மா முடியும். எப்படியாவது ராஜேஷ் இந்த மாலதிக்கிட்ட இருந்து விடுவிச்சிடுமா. பாரதி, உன்னை தவிர எனக்கு இந்த உதவி பண்றதுக்கு யாருமே இல்லைம்மா. உன்னை மருமகளா இல்லை, என்னை பெத்த தாய் ஸ்தானத்தில் வச்சு கைகூப்பி வேண்டிக்கிறேன் தாயி. பாவம் ராஜேஷ், அவனை தவிக்க விட்டுறக்கூடாது. அவன் ஆசைப்படுற இந்த ஆனந்த வாழ்க்கையை நீதாம்மா அமைச்சு கொடுக்கணும். இதை செய் தாயி.
சிதம்பரம்,
மாமா, என்ன மாமா நீங்க? மாமா நீங்க கவலைப்படாதீங்க. மல்லிகாக்கும் ராஜேஷ்க்கும் கல்யாணம் பண்ணுவோம். ராஜேஷ் ஆசைப்பட்ட மாதிரியே இந்த கல்யாணம் நடக்கும்.
அப்புறம் என்னடா, பாரதி இவ்வளவு கான்பிடண்டா சொன்னா நிச்சயமா இந்த கல்யாணம் நடக்கும். நீ எதை பத்தி ஒரி பண்ணிக்காம பேசாம ரெஸ்ட் எடு. வாமா
சரிம்மா.
வா, ரெஸ்ட் எடுடா.
பாரதி, உள்ள சிதம்பரத்துக்கிட்ட ராஜேஷ் மல்லிகா கல்யாணம் கண்டிப்பாக நடக்குன்னு சொன்னியே, எப்படி முடியும்? ஏதாவது ஐடியா வச்சிருக்கியா?
இல்ல அங்கிள், ஆனா எனக்குள்ள ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா ராஜேஷ்க்கும் மல்லிகாக்கும் கல்யாணம் நடக்கும்.
உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு. நிச்சயம் உன்னால் முடியும். நீ செய்வ பாரதி, நீ செய்வ. All the best.
Bommalattam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.